வா லாகவன் தலைப்புச் செய்திகள் நாட்டில் விடுதலை போராட்டத்தில் ஆரிய சமாஜம் முக்கிய பங்கு வகித்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் கடல்சார் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளாா் தூய்மையே சேவை இயக்கத்தை தகவல் ஒலிபரப்புத்துறை வீச்சில் மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் தெலங்கானா அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது திரு முகமது அசாருதீன் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார் ஆசியா ஓசியானா படகு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயா கிருஷ்ணா வெண்கலப் பதக்கம் வென்றார் இனி செய்திகள் நாட்டின் விடுதலை போராட்டத்தில் ஆரிய சமாஜம் முக்கிய பங்கு வகித்ததாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் சர்வதேச ஆரிய சமாஜ் மாநாட்டில் பங்கேற்று அவர் உரையாற்றினார் சுதந்திரப் போராட்டத்திற்காக ஆரிய சமாஜம் அளித்த பங்களிப்பிற்கு அரசியல் காரணங்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்கப்படாமல் இருந்ததாக அவர் குறை கூறினார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தேசபக்தியுடன் ஆரிய சமாஜம் பணியாற்றி வருவதாகவும் அவர் கூறினார் வேதங்களின் அடையாளமாக ஆரிய சமாஜம் திகழ்வதாகவும் அவர் தெரிவித்தார் இயற்கை வேளாண்மையில் இளையோர் கூடுதலாக ஈடுபட ஆரிய சமாஜம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார் கடல்சார் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு சிங் கூறியுள்ளார் அரசுமுறை பயணமாக மலேசியா சென்றுள்ள அவர் கோலாலம்பூரில் இந்தியா ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார் இந்தியா ஆசியான் இடையேயான நல்லுறவு வலுவாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தாா் இந்தியா ஆசியான் இடையேயான கூட்டு கடற்பயிற்சி அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடைபெறும் என்று திரு ராஜ்நாத் சிங் அறிவித்தார் தூய்மையே சேவை இயக்கத்தை தகவல் ஒலிபரப்புத்துறை வீச்சில் மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் இதன் ஒரு பகுதியாக புதுதில்லி ஆகாஷ்வாணியில் தூய்மை உறுதிமொழியை அலுவலர்களுக்கு செய்தி வைத்து அவர் பேசினார் அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் தூய்மைப்படுத்தும் முயற்சியை நெறிப்படுத்துதல் செயல்திறனை அதிகரித்தல் தேங்கி கிடக்கும் பயில்களை அப்புறப்படுத்துதல் மற்றும் குடிமக்களுக்கு மிகவும் திறம்பட சேவை செய்யும் விதமாக பணியிடங்கள் மற்றும் வளங்களை தூய்மைப்படுத்துதல் என்ற தெளிவான நோக்கத்துடன் இந்த பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளோம் இந்த பிரச்சாரத்தின் கீழ் எங்கள் பணியிடங்களை தூய்மைப்படுத்துதல் கழிவுகளை அடையாளம் கண்டு அவற்றை அப்புறப்படுத்துதல் ஆகியவற்றுக்கான ஒருங்கிணைந்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம் எங்களுடைய அமைச்சகத்திலும் அதன் பல்வேறு அமைப்புகளிலும் சுமார் ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் கிலோ எடை கொண்ட குப்பைகள் அகற்றப்பட்டிருக்கிறது எட்டாயிரம் சதுரடிக்கும் கூடுதலான இடத்தை தூய்மைப்படுத்தி அதை பயன்படுத்தும் விதமாக நம்முடைய அமைச்சகத்தின் சார்பில் உருவாக்கியிருக்கின்றோம் போல் அலுவலக பதிவேடுகள் கோப்புகளை பற்றி நாம் பேசணும்னா சுமார் நாலாயிரம் காலாவதியான கோப்புகள் களையப்பட்டிருக்கின்றன நூற்றுக்கணக்கான கணக்கான கோப்புகள் மதிப்பு ஆய்வு செய்யப்பட்டுள்ளன பணியிடங்களை தூய்மையாக பராமரிக்க இந்நாளில் உறுதியேற்றுக் கொள்வோம் என்றும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார் சகோதரர்களே நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்முடைய விக்சித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்த நாடு மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும் அதை நோக்கி நம்மளுடைய பயணமானது இருந்து கொண்டிருக்கிறது நாம் ஒவ்வொரு வருடமும் கூட தூய்மை பாரதத்தை கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம் தூய்மையானது நம்ம வீடுகளில் தொடங்கி நம்மளுடைய தெரு நம்மளுடைய கிராமம் நம்மளுடைய ஊர் நம்மளுடைய நாடு அனைத்து நம்மளுடைய பணிபுரியும் இடத்துல நாம் தூய்மையை கடைபிடிப்பதோடு மட்டுமில்லாமல் நம் பணியிலும் கூட குறிப்பாக நம்மளுடைய அலுவலக கோப்புகள் நம்மை சுற்றியுள்ள பகுதிகளையும் நாம் தூய்மையாக வைத்துக்கொள்வோம் என்று இந்த ஒரு நாளில் உறுதிமொழியப்போம் என கேட்டுக்கொள்கின்றேன் நாட்டின் ஒற்றுமைக்காக சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆற்றிய பணி மகத்தானது என்று மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் தேசிய ஒற்றுமை தினத்தையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர் பேசினார் நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்களின் வரலாற்றை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார் சர்தார் வல்லபாய் பட்டேலின் சிந்தனைகள் இன்றளவும் சக்தியாக உள்ளது என்று திரு கிரண் ரிஜிஜு கூறினார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை நேர்களே சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தேசிய ஒற்றுமை தினம் குறித்த ஒரு பார்வை பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள் தெலங்கானா அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது பிரபல கிரிக்கெட் ஆட்டக்காரரும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவருமான திரு முகமது அசாருதீன் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார் ஹைதராபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு ஜிஷ்ணு வர்மா அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார் இதனையடுத்து அமைச்சர்களின் எண்ணிக்கை பதினாறாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் ஜனதா தளம் தலைமையிலான எதிர்க்கட்சிகள் கூட்டணி தங்களது வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர் பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா பாட்னாவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் எதிர்க்கட்சிகளின் கூட்டணிக்கு அக்கறை இல்லை என்று அவர் குற்றம் சாட்டினார் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வளர்ச்சியை உறுதி செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக திரு ஜே பி நட்டா கூறினாா் மழை காரணமாக பல்வேறு இடங்களில் தேர்தல் பிரச்சாரம் பாதிக்கப்பட்டன ராஷ்ட்ரிய ஜனதாதள் கட்சியின் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அதன் தலைவர் திரு தேஜஸ்வி பிரசாத் யாதவ் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படும் என்ற வாக்குறுதியை சுட்டிக்காட்டி வாக்கு சேகரித்தார் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது இந்நாளையொட்டி புதுதில்லியில் உள்ள இந்திரா காந்தி நினைவிடத்தில் காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி சோனியா காந்தி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி மற்றும் அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர் நாட்டிற்காக தனது உயிரையே தியாகம் செய்தவர் இந்திரா காந்தி என்று காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜூன் கார்கே புகழாரம் சூட்டியுள்ளார் நாட்டின் ஒற்றுமைக்காக அரும்பாடுபட்டவர் காந்தி என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருவதாக ஆப்கானிஸ்தான் ஊடகங்கள் குற்றம் சாட்டியுள்ளன ஐ எஸ் தீவிரவாத அமைப்பின் பயிற்சி மையங்கள் பாகிஸ்தானில் செயல்படுவதாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன இதனை ராணுவ நிபுணர்கள் உறுதி செய்துள்ளதாகவும் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன இதற்கிடையே ஆப்கானிஸ்தான் படையினரால் கைது செய்யப்பட்ட ஐ எஸ் தீவிரவாதி பாகிஸ்தானில் செயல்படும் முகாமில் தாம் பயிற்சி பெற்றதாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன இலங்கையில் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக இந்தியா தொடர்ந்து ஆதரவளித்து வருவதாக அந்நாட்டு பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூர்யா தெரிவித்துள்ளார் கொழும்பு அருகே நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் இதற்காக இந்தியாவிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார் ஆசியா ஓசியானா படகு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயா கிருஷ்ணா வெண்கலப் பதக்கம் வென்றார் ஓமனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் மங்களூர் சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி பத்ரி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பத்தொன்பது இருபத்தி ஒன்று பதினெட்டு என்ற செட்கணக்கில் அமெரிக்காவின் இஷிகா ஜெய்ஸ்வாலை வென்றார் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சதீஷ்குமார் அனந்தா தாஸ் ராஜ்குமார் ரவுனக் சௌஹன் ஆகியோரும் மகளிர் இரட்டையர் பிரிவில் அஸ்வினி பட் ஷிகா கௌதம் இணையும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனா் இந்தோனேஷிய பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் கிருஷ்ணா நாகர் நிதிஷ்குமார் மற்றும் ஹரிஷ் மைத்திலி ஸ்ரீகுமார் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் ஆடவர் இரட்டையர் பிரிவில் சுகன் கதம் பிரமோத் பகத் இணையும் கலப்பு இரட்டையர் பிரிவில் பிரமோத் பகத் மணிஷா ராம்தாஸ் இணையும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளன இந்தியா ஏ அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் தென்னாப்பிரிக்கா ஏ அணி இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி முப்பது ரன் எடுத்துள்ளது பெங்களூருவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா ஏ அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்றி முப்பத்தி நான்கு ரன்னுக்கும் தென்னாப்பிரிக்கா ஏ அணி முன்னூற்றி ஒன்பது ரன்னுக்கும் ஆட்டமிழந்தன இந்தியாவிற்கு எதிரான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது மெல்பா்னில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்த இந்தியா தொடக்க முதலே விக்கெட்களை இழக்கத் தொடங்கி பதினெட்டு புள்ளி நான்கு ஒவரில் நூற்றி இருபத்தி ஐந்து ரன்னுக்கு ஆட்டமிழந்தது அதிகபட்சமாக அபிஷேக் சர்மா அறுபத்தி எட்டு ரன் எடுத்தார் ஹர்ஷித் ராணா முப்பத்தி ஐந்து ரன்னுக்கு ஆட்டமிழந்தாா் ஹாசல்வுட் அபாரமாக பந்து வீசி மூன்று விக்கெட்களை வீழ்த்தினார் பின்னர் பேட் செய்த ஆஸ்திரேலியா பதிமூன்று புள்ளி இரண்டு ஒவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி ஆறு ரன் எடுத்து வெற்றி பெற்றது ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் ஆஸ்திரேலியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டின் விடுதலைப் போராட்டத்தில் ஆரிய சமாஜம் முக்கிய பங்கு வகித்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் கடல்சார் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு சிங் தெரிவித்துள்ளார் தூய்மையே சேவை இயக்கத்தை தகவல் ஒலிபரப்புத்துறை முழுவீச்சில் மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் தெலங்கானா அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது திரு முகமது அசாருதீன் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார் ஆசியா ஓசியானா படகு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயா கிருஷ்ணா வெண்கலப் பதக்கம் வென்றார் இத்துடன் இந்த அறிக்கை நிறைவு பெற்றது